ஆல்ரெடி போன VIDEO வில் கருப்பு கவுனியில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அந்த சத்துக்கள்னால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன, அது எங்கே கிடைக்குங்கிறத பற்றிலாம் பார்த்துருந்தோம். பார்க்காதவங்க மேலே தெரிகிற இந்த லிங்க்லேயும் இல்லை டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணியிருக்கிற லிங்க்லேயும் போய் பார்க்கலாம். அதை பார்த்துட்டு இதை பார்க்குறப்ப ஒரு கண்டினியூட்டியும் கருப்பு கவுனி பற்றின ஒரு முழுமையும் கிடைக்கும். Welcome to Thendral home care products தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கருப்பு அரிசி காப்பரிசின்னு சொல்லப்படுற கவுனி அரிசியில் ரெண்டு வகை இருக்குது. அது என்னலான்னா சிகப்பு கவுனி மற்றும் கருப்பு கவுனி. இந்த ரெண்டுலேயுமே மருத்துவ குணங்கள் கொட்டி கிடக்கு. இருந்தாலும் ரெண்டில் தி பெஸ்ட்டுன்னு சொல்லணும்னா அது கருப்பு கவுனி தான். என்னதான் பேர் கருப்பு கவுனின்னு இருந்தாலும் அதோட உண்மையான நிறம் அடர்வுதான்னு சொல்லப்படுற டார்க் பர்பிள் கலர் தான். அரிசியை கழுவி போடும்போது பார்க்க கருப்பு மாதிரி தெரிஞ்சால் கூட அது வெந்து வர்றப்ப அதோட பர்பிள் நிறம் வெளியே வரும். இது இந்த கலரில் இருக்கிறதுக்கு காரணம் அந்த அரிசியில் இருக்கக்கூடிய ஆந்தோசைனின்கிற நிறமி தான். பொதுவாக கிராமங்களில் கல்யாணமாகாத ஆண்களுக்கு மாப்பிள்ளை சம்பா, கல்யாணமான ஆண்களுக்கு கருப்பு கவுனிம்பாங்க. ஆனால் இது கல்யாணமான ஆண்களுக்கு மட்டும் இல்லைங்க, சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வர யாருனாலும் சாப்பிடலாம். ஈவன் கர்ப்பிணிகள் முதற்கொண்டு சாப்பிடலாம். ஒவ்வொரு பொருளுக்கும் நிறைய குணாதிசயங்கள் இருக்கும். சேம் டைம் ஏதோ ஒன்றோ ரெண்டோ சிறப்பு குணாதிசயம் இருக்கும். பட் இதில் இருக்கிற ஒவ்வொரு குணாதிசயமுமே சிறப்பு குணாதிசயம்தான். ஏன்னா மனித உடலில் பல உறுப்புகள் இருக்குது. இயற்கை மருத்துவத்தில் இதில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததை ராஜ உறுப்புகள்னு சொல்லுவாங்க. அதாவது ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அந்த ஒவ்வொரு ராஜ உறுப்புகளையும் பாதுகாக்கக்கூடிய சக்தி இந்த கருப்பு கவுனியில் இருக்குது. உதாரணத்துக்கு இதயம்னு எடுத்துக்கிட்டோன்னா அதுக்கான கருப்பு கவுனியோட பங்கு என்னன்னா, இரத்த நாளங்களில் படிகிற கொழுப்பை நீக்கி இரத்த ஓட்டத்தை சீராக்கி மாரடைப்பு வராமல் இதயத்தோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. அடுத்ததாக கல்லீரல். கல்லீரலில் படிகிற கொழுப்பு மற்றும் நச்சுக்களை அகற்றுறதோட கல்லீரல் செல்களை புதுப்பிச்சு லிவர் சோரியாசிஸ், ஃபேட்டி லிவர், மஞ்சக்காமாலை முதலான கல்லீரல் சார்ந்த நோய்கள் வரவிடாது. ஸோ இதை கல்லீரலோட கவசம்னே சொல்லலாம். அடுத்ததாக நுரையீரல். மூச்சுக்குழாய் மற்றும் நுரையீரல் சார்ந்த அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்ய வல்லது இந்த கருப்பு கவுனி. சுருக்கமாக சொன்னால் லங்ஸும் இதுவும் ஃப்ரெண்ட்ஸு. கணையம். கணையத்தில் இன்சுலின் சுரப்பை இயற்கையாகவே அதிகரிக்கிற ப்ராப்பர்ட்டி இதில் நிறையவே இருக்குது. அடுத்ததாக மூளை. மூளை அழுத்தம் மற்றும் மன அழுத்தம் முதலான அத்தனை அழுத்தங்களையும் குறைக்கிறதோட இந்த ஸ்ட்ரெஸ்னால உண்டாகிற தூக்கமின்மையையும் இது சரி செய்யுது. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில்ங்கிற பாடல் மாதிரி என்ன பலன் இல்லை இந்த கருப்பு கவுனியில் அப்படின்னே சொல்லலாம். இரத்த ஓட்ட மண்டலமாக தன்னோட கண்ட்ரோலில் வச்சுருக்கு. எலும்பு மண்டலமாக அதையும் தன்னோட கண்ட்ரோலில் வச்சுருக்கு. தசை மற்றும் நரம்பு மண்டலமாக அதையும் தன்னோட கண்ட்ரோலில் வச்சுருக்கு. சுவாச மண்டலமாக ஓகே, இனப்பெருக்க மண்டலமா ஓகே, ஜீரண மண்டலமா ஓகே, கழிவு நீக்க மண்டலமா ஓகே, இது எல்லாத்தையும் உள்ளடக்கின நோய் எதிர்ப்பு மண்டலமா, இப்படி அத்தனை ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டையும் தன்னோட கைக்குள்ளே வச்சிருக்கு இந்த கருப்பு கவுனி அரிசி. சரி, இப்போ இதை யாரெல்லாம் சாப்பிடலான்னு பார்க்கலாம்.
முடியிலிருந்து கண், மூக்கு, வாய், வயிறு, பல்லு, தோல், கால், குதிங்கால், எலும்பு, மூட்டுன்னு உச்சியில் தொடங்கி உள்ளங்கால் வர அத்தனை உறுப்புகளையும் பார்த்து பார்த்து பாதுகாக்கு இந்த கருப்பு கவுனி அரிசி. ஸோ இந்த நோய் இருக்கிறவங்க மட்டும்தான் இதை சாப்பிடணும்னு எந்த ரூல்ஸும் கிடையாது. எந்த வயதினரும் எந்த காலத்துலேயும் சாப்பிடலாம். ஈவன் ப்ரெக்னென்ட் லேடிஸ் உட்பட யாருனாலும் சாப்பிடலாம். கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய, அதாவது தீவிர மருத்துவ சிகிச்சையில் இருக்கிறவங்க மட்டும் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணாமல் இதை எடுத்துக்கக்கூடாது. ஒருவேளை இது இன்டேக்காக எடுத்துக்கிறப்ப உங்களில் யாருக்காச்சும் ஒருத்தருக்கு உடம்புல ஹீட் கொஞ்சம் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அவங்க இளநீரையோ இல்லை மோரையோ வெந்தயம் கலந்த நீரையோ இல்லை பழங்களோட ஜூஸ் இந்த மாதிரி இயற்கையாகவே உடம்பை கூல் பண்ணக்கூடிய பொருட்களை இன்டேக்காக எடுத்துக்கிறப்ப அந்த ஹீட் வந்து ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த VIDEO உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு பயனுள்ள பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.